ஐயோ, என் அம்மா மட்டும் இருந்திருந்தா என்னையும் அன்பா கவனிச்சிருந்திருப்பாங்க, பாசத்தோட ஊட்டி விட்டுருப்பாங்க.
ஆமாமா சொல்லிருந்தேன், அதுக்கு என்ன?
அண்ணா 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 ப்ளீஸ் அண்ணா, பசிக்குது அண்ணா.
ஏ போமா போ. ஆ ஆமாமா அதேதான். சரி சரி, நீ எப்படி இருக்க? ஆ, நானே உன்னை மீட் பண்ண வரேன்.
அண்ணா ப்ளீஸ் அண்ணா,
ஏ ஒரு முறை சொன்னா கேட்க மாட்டியாமா நீ?
இரன்,
பசிக்குது அண்ணா.
ஆமாமா.
அண்ணா
ஏ போமா நீ. ஏ அதெல்லாம் ஒண்ணும் இல்லடா, ஒரு சின்ன பொண்ணு வந்து காசு கேட்டுச்சு.
யார் நீ?
சரி சரி அதை விடு, நீ கரெக்டா வந்துருவல்ல?
ஏன் இப்படி பண்ற? உங்க அப்பா அம்மா பார்த்தா என்ன நினைப்பாங்க?
அக்கா அக்கா, அன்னைக்கு எங்க அப்பா அம்மா கீழே விழுந்துட்டாங்க அக்கா. ஒரு பெரிய வண்டியில யாரோ வந்து கூட்டிட்டு போயிட்டாங்க. அக்கா பயங்கரமா பசிக்குதுக்கா.
சரி, நான் ஏற்பாடு பண்றேன்.
ஏய் இப்போ எதுக்குடா டென்ஷன் ஆகுற?
ம்.
அதான் நான் இருக்கேன்ல, எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, நீ கரெக்டா அங்க வந்துரு, மிஸ் பண்ணிடாத சரியா?
ஹே, இங்க பாரு, காசு வந்துருச்சு. சாப்பிடலாமா?
சரி சரி ஓகேடா.
சாப்பிடலாம்.
வா.
என்ன இது? ஓ ஷார்ட்ஸா? ஆ ஆ ஷார்ட்ஸே இங்க இருக்கு. அப்படின்னா பாத்ரூம்ல இருக்கிற சார் அப்படியே வந்துருவாரா? ஆ ஐயோ சிச்சி, காலங்காத்தால எதுக்கு நான் இப்படி பேசிட்டு இருக்கேன்? சை, இவருக்கிட்ட வேலை செய்யறதை விட வேற யாருக்கிட்டயாவது வேலை செஞ்சிருக்கலாம். அங்க இந்த மாதிரிலாம் பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை.
முதல்ல அதை பண்ணுடா, நானாவது நிம்மதியா இருப்பல்ல.
ஆ கேட்டிங்களா சார்? ஆ நான் ஒன்றும் தப்பா சொல்லியே சார்.
சரி, என்ன டிஃபன் பண்ணிருக்க?
என்ன டிஃபன் சார்? கேஸாம் தீந்து போச்சுன்னு சொன்னல, நைட்டு தான் சார் சொன்னேன்.
டேய், என்கிட்ட எப்படா சொன்ன?
போதையில் எல்லாத்தையும் மறந்து போயிட்டீங்களா சார்?
இவன் சரியான டார்ச்சரா மாறிக்கிட்டு இருக்கான். இந்தா டிஃபன் வாங்கிட்டு வா.
ஐம்பது ரூபாய்க்கா டிஃபனா? இதுல என்ன சார் வாங்க முடியும்? தூ, இதெல்லாம் ஒரு பொழப்பு. நான் இங்க வந்து மாட்டிக்கிட்டேன். சார், இந்த ஃபிகருங்க சூப்பரா இருக்காங்கல்ல?
ஆ டேய், டிஃபனை கொடுக்காம எதை பார்த்துக்கிட்டு இருக்க? குடுறா.
ம், இந்தாங்க டிஃபனு.
ம்,
ம்,
டேய், என்னடா இது இவ்ளோ கேவலமா இருக்கு?
சார், நம்ம தெருமுனையில் ஒரு தள்ளுவண்டி கடை இருக்குல்ல சார், அங்கே தான் சார் டிஃபன் வாங்கிட்டு வந்தேன்.
சிச்சி, அங்க போய் யாராவது வாங்குவாங்களா?
இங்க பாருங்க, நீங்க கொடுத்தது ஐம்பது ரூபா. பக்கத்து ஹோட்டலில் முப்பது ரூபாய்க்கு நான் டிஃபன் சாப்பிட்டேன் சார். மீதி இருக்கிற டுவெண்ட்டி ருபீஸ்க்கு இதுதான் சார் கிடைக்கும். சார், நான் உங்களுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன், நான் எதுல வேணா காம்ப்ரமைஸ் ஆவேன், சாப்பாடு விஷயத்துல மட்டும் காம்ப்ரமைஸ் ஆக மாட்டேன். ஹைஜீனிக்கா மட்டும் தான் சாப்பிடுவேன். புரியுதா?
டேய் போடா.
காட்.
ஆ வரேன் வரேன்.
ம் மூவ்
ஏய், நீ யார்? நீங்க
please move now, I need to go.
எவ்வளவு அழகா கேக்குறா. இப்படி கேட்டுதான் ஆம்பளைங்க வாழ்க்கையை நாசமாக்குறாளுங்க. உங்க பேர் என்னங்க? அப்படி என்னங்க எமர்ஜென்சி?
Straight. Speedo போப்பா, கட்டு வண்டியாட்டம் ஓட்டுற.
ஏய், உன்னை ஏத்திக்கிட்டதே பெருசு.
ம், ஃபீல் பண்ணாத. Left left, take left. ஏய், அந்த கார்னர்ல நிறுத்து. அது அங்க. ஏன் இன்னும் வெயிட் பண்ற? Thanks சொல்லணும்னு எக்ஸ்பெக்ட் பண்றியா? உனக்கெல்லாம் அவ்வளோ இல்ல.
ஏய் நில்லு நில்லு. காஃபி?
இந்த வெயில்லையா?
அப்ப ஜூஸ் சாப்பிடலாமா? ஆ
எங்கயா?
ஆ at least phone number.
என் ஹஸ்பண்டுக்கு தவிர என் ஃபோன் நம்பரை யாருக்கும் தரமாட்டேன்.
அந்த ஹஸ்பண்டா நானே ஆயிடுறேன், என்கிட்டே கொடுத்துரு. ஓய், சொல்றது புரியுதா இல்லையா? I love you.
I love you too அப்படின்னு சொல்லுவேன் நினைச்சியா? ம், no way, better luck next time.
ஓய், உன் பேர் எதுவா இருந்தாலும் நீ தான் என் ஜானு. Cute smiley. Daily ஒழுங்கா ஸ்கூலுக்கு போறியா?
ஆ, தினமும் போறேன்.
எந்த ஸ்கூலு?
ஸ்பிரிங்ஃபீல்ட்.
Stop stop stop.
அந்த ஸ்கூல்லையா?
ஆ,
ஆமா, உன் ட்ரீம் என்ன?
பைலட்.
பைலட்டா?
Hey smiley, நீ என்னடி இங்க?
அக்கா, அக்கா, எங்க அப்பா அம்மா வந்துட்டாங்க. இதோ இந்த அங்கிள்னாலதான்.
ம், என்ன சார் ரொம்ப கோவமா இருக்கீங்க?
Manufacturing defect.
ம், என்னப்பா இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணவே இல்ல?
ஏன் பெட்டர் லக் நெக்ஸ்ட் டைம்னு சொல்லிட்டு போறதுக்காக தானே?
ம், இன்னைக்கு ப்ரொபோஸ் பண்ணா ஓகே சொல்லலாம்னு நினைச்சேன். Bye bye, better luck next time. Bye.
Hey Janu, நில்லு.
இந்தாங்க மேம், நீங்க கேட்ட ice cream.
Thank you.
It's okay.
ஜானு,
ம், அதுக்குள்ள விடிஞ்சிடுச்சாப்பா.
என்ன ஜானு அப்படி சொல்லிட்ட? அது இருக்கட்டும், உனக்கு ஐஸ்கிரீம்னா அவ்வளவு பிடிக்குமா? உனக்கு ஒண்ணு தெரியுமா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா அப்புறம் குண்டாயிடுவாங்க. சப்போஸ் கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டாயிட்டா அப்புறம் எனக்கு தானே ப்ராப்ளம்.
கல்யாணத்துக்கு அப்புறம் குண்டானா விட்டுருவியா? காதலிச்சதுக்கு அப்புறம் எப்படி இருந்தாலும் தாங்கணும், புரியுதா? குடு. இதுக்கு பேரு தான் லவ்வா?
அது என்னவோ ஜானு, கடவுள் நம்ம ரெண்டு பேரையும் சேர்க்கறதுக்காக எவ்வளவு ஸ்கெட்ச் போடுறாரு பாத்தியா?
ம்.
இந்தாங்க சார் பில்லு.
டேய், குடுக்கலையா?
இல்ல sir. Thank you sir.
Janu, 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 ச்சே, இவ பெரிய கும்பகர்ணியா இருப்பா போல இருக்கு. ஹாய் ஜானு, நீ என் லைஃப்ல வந்ததுக்கு அப்புறம் இது உன்னோட first birthday. I wish you many many more happy returns of the day. Janu,
நீயா எப்போ வந்த?
நீ முதல்ல வெளியே வா, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்.
Okay.
Happy birthday to you, happy birthday, happy birthday, happy birthday Janu.
So cute. I love this.
Hmm
Bye.
நான் தனியா இருக்கும்போது காலம் எப்படி கடந்து போச்சுன்னு எனக்கு தெரியாது. ஆனா நீ என் வாழ்க்கையில வந்ததுக்கு அப்புறம் நீ இல்லாம இத்தனை வருஷம் எப்படி நான் தனியா இருந்தேனே தெரியல. உன்னை பாக்குற வரைக்கும் பொண்ணுனா வெறும் அழகுன்னு மட்டும்தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா ஜானு, நீ தான் என் உலகம் ஆனதுக்கு அப்புறம் ஒவ்வொரு நிமிஷமும் என் ஜானு இந்த டைம்ல என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா, எங்க இருக்கா, எப்படி இருக்கா, இந்த ஒரு யோசனை மட்டும்தான். நான் யாரை பார்த்தாலும் எல்லாரும் உன்ன மாதிரியே தெரியுறாங்க. இந்த உலகத்துல எத்தனையோ பேர் மிஸ் யூனிவர்ஸா இருக்கலாம். ஆனா என் கண்ணால பார்க்கும்போது நீ மட்டும்தான் ஒரே அழகி. பொண்ணுங்களை பார்த்தா யாருக்கு என்ன ஞாபகம் வரும்னு எனக்கு தெரியல.
ஆனா உன்னை பார்க்கும்போது எனக்கு எங்க அம்மா தான் ஞாபகம் வராங்க. எனக்கு இதுக்கு மேல என்ன சொல்றதுன்னு தெரியல. Will you marry me?
S. என்ன பண்ற?
செட் பண்றேன்.
என்ன செட் பண்ற?
மடிப்ப.
செட் ஆச்சா?
அவ்வளோ ஈஸியா முடியுமா? கொஞ்சம் டைம் ஆகும்.
ஹேய், நான் உனக்காக ஒன்னு செஞ்சு கொடுக்கணும்னு நினைச்சேன் தெரியுமா?
என்னது?
நீ என்ன விட்டா டீ எடுத்துட்டு வருவேன்.